தமிழ் உள்ளங்களுக்கு வணக்கம். TVK மாநாடு மதுரையில நடந்து முடிஞ்சது. அதுல நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் விதவிதமான எதிர்ப்புகள் அதுல வந்தது. அதுல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பெக்யூலியரான ஒரு எதிர்ப்பு ஒன்று இருக்கு. அதை பத்தின விளக்கம் தான் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிடுச்சு. நடந்து முடிஞ்சு 2 வாரம் கடந்துமே அரசியல் களத்துல மிகவும் பரபரப்பா தமிழ்நாட்டு இந்தியாவில் ஆரம்பிச்சு இலங்கை வரைக்கும் அரசியல் களம் வந்து சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதாவது யூஸ்வலா ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு 3 மந்த்ஸ்க்கு பிஃபோர் இல்ல ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து அரசியல் களம் சூடு பிடிக்கும். ஆனா இப்போ அந்த சீன் அந்த கிடையாது. ஏன்னா என்னைக்கு எங்க விஜய் அண்ணா உள்ள என்ட்ரி கொடுத்தாரோ, கட்சி ஆரம்பிச்சாரோ, அன்னையிலிருந்தே அரசியல் களம் சூடு பிடிச்சிச்சு. விஜய் அண்ணாவுடைய ஒரு ஒரு அரசியல் நகர்வும் இந்தியா லெவல்ல, நேஷனல் லெவல்ல பரபரப்பை கிளப்பக்கூடிய ஒரு நகர்வா தான் அமைஞ்சிட்டு இருக்கு. மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட எதிர்ப்புகள், எல்லா விதமான எதிர்ப்பு. இதெல்லாம் அரசியல சாதாரண தான், அதெல்லாம் எதிர்பார்த்தது தான். எப்படிப்பட்ட விமர்சனங்கள் வருவாங்க, எப்படிப்பட்ட அவதூறுகள் பரப்பாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியும் திறமையும் எங்க கிட்ட இருக்குது அப்படின்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுல ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் அவதூறுக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கும். அதாவது பொய் புகார் அளிச்சதுல இருந்து, நான் தான் அவன், மேல இருந்து விழுந்த பையன் நான் தான் அவன் சொல்லிட்டு ஒருத்தவங்களை கூட்டின்னு வந்து நிக்க வச்சதுல இருந்து, தண்ணி இல்ல மாநாட்டுலன்னு சொன்னதுல இருந்து, வெயில் தாக்கத்தினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொன்னதுல இருந்து, ஏன் கம்பியில கிரீஸ் தடவுனீங்கன்னு கேள்வி எடுப்பதுல இருந்து எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதெல்லாம் கேட்பாங்க அரசியல் விமர்சனத்துல, இதெல்லாம் பண்ணுவாங்க, நீங்க நல்லாவே தெரியும். ஆனா இது வரைக்கும் இப்படியெல்லாம் வந்து ஒரு எதிர்ப்பு கிளப்புவீங்களா அப்படின்றத வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி ஒருத்தர் கொண்டாந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அரசியல் களத்துல எதிர்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். யாரு நண்பன் யாரு எதிரி அப்படின்றத தீர்மானிக்க முடியாது. நாளைக்கு கொள்கைன்னு சொல்லுவாங்க, கோட்பாடுன்னு சொல்லுவாங்க, அவன் எதிர்கட்சின்னு சொல்லுவாங்க, அவன் என் கூட்டணி இல்லைன்னு சொல்லுவாங்க, பார்த்தா கூட்டணியில இருப்பாங்க. கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, பார்த்தா அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸ் மாதிரி நடந்துட்டு இருக்கும், அவங்களுக்குள்ள பேசிட்டு இருப்பாங்க. அவங்க என்னுடைய எதிர்கட்சின்னு சொல்லுவாங்க, ஆனா அவங்க ஃப்ரெண்டா இருப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இது எங்களுக்கு தெரிஞ்சதுதான். அண்ணா சொன்ன மாதிரி யாரு நம்மளை எதிர்ப்பான், யாரு நம்மளை வந்து நண்பனாகுவான், அதெல்லாம் தெரியவே தீர்மானிக்கவே முடியாது. இந்த ஒவ்வொரு எதிர்ப்புக்கும் விஜய் அண்ணாவுடைய ஃபாலோவர்ஸா இருக்கட்டும், விஜய் அண்ணாவுடைய தவெக தொண்டர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், மக்களாக முக்கியமா இதுல என்னன்னா மக்கள் தான் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்க வேற லெவல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து பழைய காலத்துல இல்ல, 2025 சோசியல் மீடியா கம்ப்ளீட்டா ஆக்குபை பண்ணியிருக்கிற இந்த காலகட்டத்துல இருக்கிறோம். நாம அன்னைக்கு என்ன பேசணும் இன்னைக்கு என்ன பேசணும் அப்படின்றதெல்லாம் மாத்திலாம் பேச முடியாது. அன்னைக்கு நீ என்ன பேசிருக்க, இன்னைக்கு உன்னுடைய நிலைப்பாடு என்ன, உன் கொள்கை அன்னைக்கு நீ என்னைக்கு சொன்ன, இன்னைக்கு உன்னுடைய கொள்கை என்ன, இதுல மாத்தி பேசுறியான்ற அளவுக்கு கம்பேரிட்டிவ் வீடியோ போட்டு காமிச்சிருவாங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. உன்னுடைய நிலைப்பாட்டுல உன்னுடைய கோட்பாட்டுல நீ ஒரே நிலையா இருந்தா மட்டும்தான் உன்னால வந்து இந்த அரசியல் களத்துல உன்னால வந்து ஜெயிக்க முடியும்.
ஆனா முக்கால்வாசி பேருக்கு அது கிடையவே கிடையாது. நான் எதுக்காக அரசியல் வந்தோம்னு தெரியாமலே இன்னைக்கு நிறைய பேர் மேடை போட்டு மைக்க பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் அப்படி கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுக்காக மட்டுமே வந்து இறங்கி பணி செஞ்சுட்டு இருக்கிற ஒரே கட்சி எதுனா TVK மட்டும்தான். இதுல புதுசா ஒரு எதிர்ப்பு கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, மாநாட்டுல விஜய் அண்ணா ஒரு வீடியோ எடுத்திருந்தாரு, செல்ஃபி வீடியோ. அவ்வளோ கூட்டம், ஃபாலோவர்ஸ் அவ்வளோ பேர், தொண்டர்கள் ஆர்ப்பரிக்கிற அந்த கூட்டத்தை பார்த்து அண்ணா அந்த மகிழ்ச்சியை வந்து பதிவு பண்றாரு. சுத்தி இருக்கிற தொண்டர்களா இருக்கட்டும், அவ்வளோ பேரும் அந்த கூட்டம் ஆர்ப்பரிக்குது அண்ணா ரேம்ப் வாக்கு வரும்பொழுது. அதை வந்து ஒரு செல்ஃபி வீடியோல எடுத்து இன்ஸ்டால போஸ்ட் பண்றாரு. அந்த அழகான ஒரு தருணத்தை வந்து ஒரு வீடியோ செல்ஃபியா எடுத்து இன்ஸ்டாவில அண்ணன் பதிவு பண்றாரு. அந்த போஸ்ட் போட்டதுல இருந்து அது எவ்வளோ லைக்ஸ் வாங்கியிருக்கு, அது எவ்வளோ பார்வையாளர்களை கடந்து போயிருக்குது அப்படின்றதுக்கு அதுல போய் பார்த்தவங்களுக்கு தெரியும். அது எவ்வளோ பேர் ஷேர் பண்ணி கொண்டாடிட்டு இருக்காங்க, அது எவ்வளோ பேர் ரீபோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வச்சு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி ஒரு எதிர்ப்பை போட்டு, இது வந்து முக்கியமா இது ஸ்கேம், டிவிகேல வந்து இப்படி ஒரு கேவலமான ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க, இது வந்து மக்களுக்கு நான் தோல் உரிச்சு காமிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் விடிய விடிய உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்காரு. என்னையான்னு போய் பார்த்தா, ஐயோ இதுக்கு டே அண்ட் நைட் உட்காந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. நீ இவ்வளோ ரிசர்ச் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்பிளா ஒரே வார்த்தையில நாங்க முடிச்சிடறோம் அதை. சிம்பிளா நீ அவ்வளோ நேரம் அதுல அந்த வீடியோல பாத்தீங்கன்னா 4000% இன்க்ரீஸ் ஃபாலோவர்ஸ், 1000% வந்து லைக்ஸ் இன்க்ரீஸ். இந்த மாதிரி இன்ஸ்டால யாருக்குமே நடந்ததில்லை. இது எல்லாமே கம்ப்ளீட்டா ஸ்கேம். இந்த கட்சியில விலை கொடுத்து வாங்கி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது 4000% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இது 1000% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இது 2000% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு டேட்டா போட்டு, அதுக்கப்புறம் ஒரு இந்தியா மேப் போட்டு எங்கெங்க லைக் வந்திருக்கு, தமிழ்நாட்டுல இருந்து 1% தான் லைக் வந்திருக்கு, உனக்கெல்லாம் லைக்கே வரல, உனக்கு வெளிநாட்டுல இருந்து லைக் வந்திருக்கு. அதுல ஒரு இந்தியா மேப் ஒண்ணு போட்டு அந்த இந்தியா மேப்ல வந்து புள்ளி விவரம் காமிக்கிறார், டேட்டா பேஸ் காமிக்கிறார். எந்த மாநிலத்துல இருந்து அதிகமான லைக்ஸ் வந்திருக்கு, எவ்வளவு பேர் அதுல பாத்திருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு டேட்டா போட்டு, அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு டேபிள் போட்டு ஒரு கிராஃப்லாம் போட்டு அந்த மீடியாவில் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இதுக்குன்னு ஒரு டிவி மெனக்கட்டுன்னு, அதுக்கு ஒரு கேமராமேனு, இதுக்கு ஒரு பேசுறதுக்கு ஒரு ஆளு, கொடுக்கறது பொய்யான டேட்டா, பொய்யான கருத்து, பொய்யான கட்டுக்கதை. அதாவது நம்ம ஸ்டைல்ல, நம்மளுடைய அரசியல் ஸ்டைல்ல சொல்லணும்னா சரியான உருட்டு. அந்த உருட்டுக்கு ஒரு டேட்டா பேஸ் வேற. நீங்க தான், நான் ஃபர்ஸ்ட் லைன்லயே தெளிவா சொல்லிடுறேன், நீங்க எல்லாத்தையும் பொய்யாதான் வந்து மக்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பீங்க. அந்த மாதிரி நாடகமாடி பொய்ய வந்து நிஜமான நாடகம் ஆடுறதுல நீங்க தான் PhD ஆச்சே. அதுல நீங்க எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ டேட்டா பேஸ்? 141 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து அந்த வீடியோ போயிருக்கு. 14 மில்லியன் லைக்ஸ் வந்திருக்கு. அதுல போய் பாருங்க, யாருனாலும் பாருங்க. நான் என்ன சொல்றேன்னா, மாநாட்டுக்கு நீங்களாம் எவ்வளவு கொடுத்து கூப்பிட்டு வரீங்க ஆளுங்களை? ஒரு டாடா ஏஸ் வச்சு, லாரி வச்சு, பஸ் வச்சு, அதுவும் பஸ் வந்து பிரைவேட் பஸ் ஒரு பக்கம் இருக்கனால கவர்மெண்ட் பஸ்ஸே கூப்பிட்டு வரீங்க நீங்களாம். அப்படி இருக்கும் பொழுது 200 ரூபாய் 300 ரூபாய் சாப்பாடு, அப்புறம் இதரப்படிகள் இதெல்லாம் கொடுத்து மக்களை வந்து அவங்களுடைய அங்க மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டு வந்து மாநாட்டுல உட்கார வச்சு எழுந்து போகும்போதுதான் காசு தருவோம் அப்படின்ற கண்டிஷன்லாம் போட்டு மாநாட்டுல கடைசி வரைக்கும் இருந்தா மட்டும்தான் இந்த காசு, நீ எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி போறியோ அதுக்கு அந்த மாதிரி காசு குறைக்கப்படும்னு சொல்லிட்டு பேரம் பேசி கூட்டு வந்து நீங்க மாநாடு நடத்துற லட்சணத்துல இருக்கும்பொழுது ஒத்த ரூபாய் கொடுக்காம ஒரே ஒரு முகத்துக்காக மட்டுமே கூட நான் கூட்டம் அங்க ஆர்ப்பரிச்ச கூட்டத்தை பாத்தீங்கல்ல, அது ஒரு ஒரு தளபதியின் கோட்டை மாதிரி இருந்தது. அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க எவ்வளோ பேர் உள்ள அனுப்புனீங்க, எதிர்கட்சியினரை எவ்வளோ பேர் உள்ள இறங்கி எங்களுடைய கட்சி துண்டை போட்டுக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்தீங்க அப்படின்றத அங்கேயே உங்களுக்கு தோல் உரிச்சு காமிச்சிட்டாங்க. மாநாட்டுக்கே ஒரு ரூபாய் கூப்பிட்டு கூப்பிடல. அதெல்லாம் பாசத்துக்காகவும் அண்ணனுக்காகவும் வந்த அந்த ஒரு முகத்துக்கு வந்த கூட்டம். அப்படி இருக்கும்போது லைக்ஸுக்கு நாங்க ஏன் காசு கொடுக்கணும்? காசு கொடுத்து காசு கொடுத்து இவ்வளவு லைக்ஸ் வாங்கியிருக்காங்க. இது வரலாற்றுல இந்த மாதிரி நிகழ்வே கிடையாது, இந்த மாதிரி எங்கேயுமே நடக்காது. இப்படி ஒரு ஸ்கேம் வந்து டிவிகே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த வார்த்தைகளை வந்து பார்த்து உபயோகிங்க. நாங்க என்ன சொல்லுவோம் வந்து, நாங்கெல்லாம் பைத்தியக்கார கூட்டமா, நீங்க வந்து பாத்தீங்க, நீங்க வந்து எங்களுக்கு டெஸ்ட் பண்ணீங்க, மென்டல் டிசார்டர் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கீங்க. எப்படி அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறவங்க எல்லாம் தெளிவா இருக்கீங்க. என்ன கொள்கை கோட்பாடுன்னு உங்களுக்கு தெரியல. வீடியோ போடணுன்றதுக்காக நீங்க சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கலாம், நாங்க பேசக்கூடாது. அப்படி பேசினா நாங்க வந்து யாரு? நாங்க கைத்தட்டி விசில் அடிக்கிற கூட்டம், நாங்க பைத்தியக்கார கூட்டம். நீங்க சொல்ற இந்த விமர்சனம், இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகளை நாங்க காதுல வாங்கிக்கிட்டு உங்களுக்கு பதில் சொல்லாம கம்முன்னு இருப்போம். அப்படி இருக்க மாட்டோம். நீங்க சொல்ற ஒரு ஒரு வார்த்தைக்கும் எழுதி வச்சுக்கோங்க, இதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். நீ டேட்டா பேஸ் சொன்ன, அது உருட்டுன்றது உங்க நீ கேமரா எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, உங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, அதை எடிட் பண்ணாங்க பாருங்க, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க பாருங்க, அவங்களுக்கே தெரியும் அது உருட்டுன்ட்டு. இதை வேற நீ பண்ணதே வந்து பொய் டேட்டா பேஸ். அந்த டேட்டா பேஸை கொண்டு வந்து இவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்றாராம், தமிழக மக்கள்கிட்ட கொண்டு வந்து காமிக்கிறாராம் இன்ஸ்டாவில. நீ முன்னால முடிஞ்சா இன்ஸ்டாகிராமுக்கு அவங்க ஓனருக்கு நீ சிஇஓக்கு மெயில் அனுப்பு, மெயில் அனுப்பிச்சு கேளு, இந்த மாதிரி ஸ்கேம் பண்றாங்க, இதெல்லாம் தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்குங்க, இது வந்து ஃபோர்ஜரி. ஆஹா, இந்த ஃபோர்ஜரிக்கு நான் கேஸ் போடுவேன், போடுங்க. இந்த மாதிரி பேசுனா நீங்க பேசுறது எல்லாம் உண்மையாயிடுமா? நீங்க பேசுறது எல்லாமே சுத்த கடைஞ்செடுத்த பொய்ன்றது உலக மக்களுக்கே தெரியும். எங்க அண்ணனுக்கு எந்தெந்த ஊர்ல எந்தெந்த நாட்டுல எவ்வளவு பேர் ரசிகர்கள் இருக்காங்க, எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்றது நாங்க சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. எங்களுக்கு எல்லாமே சொல் முக்கியம் அல்ல, செயல் செயல் செயல். அதுக்கும் விர்ச்சுவல் வாரியர்ஸ் நிறைய பதில் போட்டாங்க இல்லையா, எந்தெந்த மாநிலத்துல எவ்வளவு பேர் வந்து தளபதிக்கு டைஹார்ட் ஃபேனா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க மாநாட்டுக்கே காசு கொடுத்து கூப்பிடாதவங்க, நாங்க ஏன் நாங்க வந்து லைக்ஸ காசு கொடுத்து வாங்க போறோம்? பேசிக் தெரியலையா ஒன்னும் உங்களுக்கு? உங்களை மாதிரி காசு வாங்கிக்கிட்டு பொய் கதைகளையும் கட்டுக்கதைகளையும் நாங்க சொல்லிட்டு இருக்கிற ஆள் கிடையாது. ஒரு பொய்யான விஷயத்த நம்ப வைக்கிற மாதிரி நாடகம் ஆடுறது நீங்க நம்பர் 1ன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது எங்களுக்கு தெரியாத மக்கள், தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும் நீங்க போட்டது எல்லாமே நீங்க கேவலமான ஒரு அது ஒரு ஒரு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. வார்த்தைகள் மிகவும் பார்த்து பேசணும் அரசியல்ல எப்பவுமே. எப்படி பார்த்து பேசணும். நாங்க வந்து பைத்தியக்காரங்க, உலகம் ஃபுரா எங்க அண்ணனுக்கு லைக்ஸ் வரும், உலகம் ஃபுரா மக்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு கட்டுக்கதை எடுத்துட்டு வருவாங்க. உலகம் ஃபுரா நீ சொல்லாட்டாலும் சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்தியா ஃபுரா உலகம் ஃபுரா எங்க அண்ணனுக்கு ஃபேன் பேஸ் இருக்குதான். போய் பாருங்க, 141 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து போய் கொண்டுதான் இருக்கிறது. இப்போ போய் ஒரு டேட்டா பேஸ் எடுத்து இப்போ ஒரு கண்டென்ட் போடு, டைம் பாஸ் ஆகும். எனக்கு தூக்கம் வரல, வயித்தெரிச்சல் இல்ல, தூக்கம் வரல, இதை உட்காந்து ரிசர்ச் பண்ணி போட்டுட்டு இருக்குங்க. சிஇஓக்கு மெயில் அனுப்பிச்சு டேட்டா வாங்கி போடுங்கன்னா எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை உங்களுக்கு நிரூபிக்கணும்னு எங்களுக்கு அவசியமே கிடையாது. மக்கள் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நாங்க நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது. மக்களே வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸே போதும் உங்களை மாதிரி ஆளுங்களுக்குலாம். எங்களுடைய பணி செயல்ல நாங்க காமிச்சிட்டு போயிட்டே இருப்போம். லைக்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. போன வாரம் 125 மில்லியன் வியூவர்ஸ் இருந்தது, இன்னைக்கு 141 மில்லியன். போன வாரம் 10 மில்லியன் லைக்ஸ் இருந்தது, இன்னைக்கு 14 மில்லியன் லைக்ஸ் கிராஸ் ஆகி போயிட்டு இருக்கு. அதாவது வேலை இல்லாம வெட்டியா இருந்தீங்கன்னா திருப்பி இதுக்கு ஒரு வீடியோ போட்டு இதுக்கு ஒரு ரிசர்ச் டேட்டா எடுத்து இந்தியா மேப், ஏன் உலக மேப் போடுங்க. உலக மேப்ல எந்தெந்த பர்சன்டேஜ் எந்தெந்த நாட்டுல இருந்து போட்டிருக்காங்க அப்படின்றத வேணா உட்காந்து போடுங்க. எங்க அதுக்கும் நாங்க திருப்பி பதில் போடுறதுக்கு நாங்களும் ரெடியா இருக்கிறோம். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விஜய், உங்க விஜய் உயிரென வரனா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா.